சாதித்தருளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்திலே பக்தியிலே ஈடுபடுவதற்கு பகவானுடைய வடிவழகு எப்படி ஒரு காரணமாக இருக்கிறது, அதுவும் அச்சாவதாரமாக சன்னதிகளிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய பகவானுடைய அந்த வடிவழகு ஒரு தூய்மையான பக்தனை எப்படி தன்னிடத்தில் வசப்படுத்தி தனக்கு அவனை அடிமையாக்கி கொள்ளுகிறது என்பதை பற்றியும், அப்படி பகவானையே தஞ்சம் என்று அடைந்த பக்தனுடைய மனது எந்த நிலையிலே இருக்கும், தனக்கு ஏற்படக்கூடிய இழப்புகளையும் தனக்கு வரக்கூடிய துன்பங்களையும் எவ்வாறு அவன் மனது ஏற்றுக்கொள்ளும் என்பதை பற்றியும் தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். யாருடைய வாழ்வியலிருந்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்றால், பிள்ளை உறங்காவில்லிதாசர், அதாவது தனுர்தாசர் என்று இயற்பெயருடைய, பின்னாளில் ராமானுஜரால் திருத்தப்பட்டு பிள்ளை உறங்காவில்லிதாசர் என்று பெயர் பெற்றவரும், பொன்னாச்சி என்று பெயர் பெற்ற அவருடைய மனைவி ஆகிய இருவருடைய வாழ்வையில் நடந்த விஷயங்களை பற்றி நாம் இப்போது முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். தனுர்தாசர் என்று பெயர் பெற்ற பிள்ளை உறங்காவில்லிதாசர் உறையூர் மன்னனிடத்தில் அந்த மன்னனுடைய மல்யுத்த வீரனாக வாழ்ந்து வருகிறார். அதனாலே அவரிடத்தில் செல்வத்திற்கு குறைவில்லை, அளவு கடந்த செல்வச் செழிப்போடு வாழக்கூடிய நிலையிலே இருக்கிறார். அவருடைய மனைவி பொன்னாச்சியார். அந்த பொன்னாச்சியாருக்கு மிகவும் அழகான வடிவழகும், அந்த வடிவழகையெல்லாம் மிஞ்சக்கூடிய கண்ணழகும் உடையவளாக இருக்கிறார். தன் மனைவியினுடைய கண்ணழகிலே ஈடுபட்ட பிள்ளை உறங்காவில்லிதாசர் தன் மனைவியினுடன் வெளியிலே செல்லுகிற போது தன் மனைவியினுடைய கண்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக தன் மனைவிக்கு குடை பிடித்து கொண்டு அவர் மீது வெயிலின் தாக்கமோ காற்றின் தாக்கமோ விழுந்து விடாத அளவுக்கு பாதுகாப்பாக அழைத்து செல்வதோடு, அவள் பாதங்கள் புண்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அவள் நடக்கிற பாதையிலே பட்டு விரித்து அதிலே நடக்க வைத்து அழைத்து கொண்டு செல்வது வாடிக்கையாக இருந்தது. இதை ஒரு நாள் நேரிலே கண்ட ராமானுஜர், இதென்ன விந்தையான செயலாக இருக்கிறதே என்று ஆச்சரியப்பட்டு நிற்கிற போது, அந்த ஊரில் உள்ள எல்லோரும் தனுர்தாசர் என்கிற அந்த பிள்ளை உறங்காவில்லிதாசரை ஏளனமாக பேசினார்.
தன் மனைவியினுடைய அழகை காப்பாற்றுவதற்கு இப்படியெல்லாம் குடைபிடித்து கொண்டு திரிகிறாரே என்று அவரை ஏளனமாக பேசினார்கள். ஆனால் இந்த இடத்துல ஜெகதாச்சாரியரான ராமானுஜருடைய சிந்தனை வேறு விதத்திலே சென்றது. அவர் மனதிலே ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து பிள்ளை உறங்காவில்லி தாசர் இடத்திலே சென்று சில கேள்விகளை எழுப்புகிறார். அப்போது உறங்காவில்லி தாசர் இடத்துல, தாசரே, இந்த மாதிரி உங்களுடைய மனைவிக்கு குடைபிடித்து கொண்டும் அவள் நடப்பதற்கு பட்டு விரித்து கொண்டும் செல்கிறீர்களே, இதற்கு என்ன காரணம், நான் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்கிற போது, நான் பார்த்த அளவிலே இந்த உலகிலேயே அழகான கண்களை உடையவள் என்னுடைய மனைவி. அப்படி அவளுடைய அழகான கண்களுக்கு நான் முழுமையாக அடிமைப்பட்டு கிடக்கிறேன். அதனாலே அந்த கண்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று நான் அதை தொண்டு செய்து காப்பாற்றி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போது ராமானுஜர் கேட்கிறார், நீ பார்த்த அளவிலே அழகான கண்கள் உன்னுடைய மனைவியினுடைய கண்களாக இருக்கலாம். ஆனாலும் கூட அழகான கண்களுக்கு அடிமையாக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உன்னிடத்திலே இருப்பதை நான் மிகவும் பாராட்டுகிறேன். உனக்கு இப்போது நான் ஒரு நிபந்தனை விதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். என்ன நிபந்தனை என்று பிள்ளை உறங்காவில்லிதாசர் கேட்கிற போது, உன் மனைவியினுடைய கண்களை காட்டிலும் மிக அழகான கண்களை நான் காட்டினால் நீ என்ன செய்வாய் என்று கேட்கிறார். அப்போது தாசர் சொல்லுகிறார், என் மனைவியினுடைய கண்களை மிஞ்சிய அழகான கண்கள் இந்த உலகில் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதனாலே அப்படி ஒரு நிலை ஏற்பட போவதே இல்லை என்று சொல்லுகிற போது ராமானுஜர் மீண்டும் சொல்லுகிறார், அப்படி நான் அழகான கண்களை காட்டிவிட்டால் நீ என்ன செய்வாய் என்று கேட்கிற போது, என் மனைவியினுடைய கண்களை காட்டிலும் அழகான கண்களை நீங்கள் காட்டினீர்களானால் அந்த கண்களை உடையவருக்கு நான் பூர்ணமாக அடிமையாகிறேன், என் ஆயுள் காலம் முழுமைக்கும் என்று சொல்லி உத்தரவாதம் கொடுக்கிறார். இதை எதிர்பார்த்து கொண்டிருந்த ராமானுஜர் பிள்ளை உறங்காவில்லி தாசரையும் அவர் மனைவியான பொன்னாச்சியாரையும் அழைத்து கொண்டு ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பெருமாளுடைய மூலஸ்தானத்துக்கு அழைத்து செல்கிறார். அங்கே சென்று பகவானுடைய திருமுக மண்டலத்திலே இருக்கக்கூடிய திருக்கண்களை காண்பித்து கொடுக்கிறார். அது எப்படிப்பட்ட கண்கள், அந்த கண்களுடைய மேன்மை என்ன, அந்த கண்களிலே ஈடுபட்ட ஆழ்வார்களிலே நமக்கு திருப்பாணாழ்வார் அந்த கண்களை பற்றி மிக விரிவாக சொல்லுகிறார். அந்த கண்களுடைய அழகு எப்படிப்பட்ட அழகு என்பதை தன் பாசுரத்திலே சொல்லுகிற போது, பரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட அமரர்க்கு அரிய ஆதிப்பிரான் அரங்கத்து அமலன் முகத்து.
அரங்கத்து அமலன் முகத்து கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே என்று திருப்பாணாழ்வார் பகவானுடைய கண்கள் அழகிலே எப்படி ஈடுபட்டாரோ அந்த நிலையிலே நின்று இங்கே பிள்ளை உறங்காவில்லிதாசரை அந்த கண்ணழகை சேவிக்கச் செய்தார். பகவானுடைய கண்ணழகிலே ஈடுபட்ட உறங்காவில்லிதாசர் அந்த நிமிடத்திலேயே பகவானுக்கு தாசனாகி, நான் உங்களுக்கே முழு நேரமும் தொண்டு செய்யக்கூட ஒரு அடியவனாக எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாசரும் அவருடைய மனைவியும் ராமானுஜரை சரணமடைகிறார். அப்படி சரணமடைந்தவர்கள் மீண்டும் உறையூருக்கு செல்லாமல் ஸ்ரீரங்கத்திலேயே தங்கியிருந்து ராமானுஜருக்கு சகலவிதமான கைங்கரியிலும் செய்து வந்தார். வனவாசத்திற்கு சென்றபோது ராமனை காப்பதற்காக இளைய பெருமாள் எவ்வாறு 14 ஆண்டுகள் உறங்காமல் ராமபிரானை காவல் காத்தாரோ அதை போல ராமானுஜர் அருகிலேயே இருந்து சதா சர்வகாலமும் அவரை காத்து கொண்டு கண்ணிமைக்காமல் தொண்டு செய்ததினாலே தனுர்தாசர் என்ற அவருடைய நாமம் பிள்ளை உறங்காவில்லிதாசர் என்ற பெயரை பெற்றார். அவருடைய தொண்டிலே மகிழ்ந்த ராமானுஜர் அரங்கனுடைய செல்வங்கள் முழுவதையும் காப்பாற்றக்கூடிய ஒரு கைங்கரியத்தை அவரிடத்திலே கொடுத்தார். காவேரி கரையிலே சென்று தீர்த்தமாடி திரும்புகிற போது ராமானுஜர் என்ன செய்கிறார்? உறங்காவில்லிதாசருடைய கையை பற்றி கொண்டு வருகிறார். இதை அவருடைய சிஷ்யர்களிலே உயர்ந்த குலத்திலே பிறந்தவர்களுக்கு சிலரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தீர்த்தமாடி விட்டு தூய்மையாக வருகிற போது தாழ்ந்த குலத்தில் பிறந்தவனுடைய கைகளை பற்றி கொண்டு வருகிறீர்களே, இது சரிதானா என்று ராமானுஜரிடத்திலேயே கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. அப்போது ராமானுஜர் யோசிக்கிறார், பிள்ளை உறங்காவில்லிதாசனுடைய மேன்மையையும் அவருடைய மனைவி பொன்னாச்சியினுடைய மேன்மையையும் பகவத் பாகவத தொண்டின் உயர்வினையும் இவர்களுக்கு காட்டி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டு ஒரு நாளிலே சில சிஷ்யர்களை அழைத்து உறங்காவில்லிதாசனுடைய வீட்டிற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நகைகளை களவாடி கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார். அந்த பாகவத வைணவர்கள் உறங்காவில்லிதாசர் வீட்டுக்குள்ளே செல்லுகிற போது உறங்காவில்லிதாசர் அங்கே இல்லை. பொன்னாச்சியார் மட்டும் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பக்கமாக ஒரு கழித்து படுத்திருக்கிற போது ஒரு பக்கத்தில் இருந்த ஆபரணங்கள், தங்கத்தாலான வைரத்தாலான முத்துக்களான ஆபரணங்கள் அனைத்தையும் இந்த வைணவர்கள் கலட்டி கொள்கிறார். அப்படி கலட்டுகிற போதும் இவர்கள்தான் கலட்டுகிறார்கள் என்ற நிலை பொன்னாச்சிக்கு தெரிந்தாலும் கூட நாம் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்கள் வைணவர்களுடைய வறுமையை போக்க உதவுமே என்று விழிப்பு வராதவள் போல உறங்குவது போலே பாவனை செய்து கொண்டிருந்தார். ஒரு பக்கம் முழுமையாக ஆபரணங்களை அவர்கள் கலட்டிய பிறகு மறுபக்கம் இருக்கக்கூடிய ஆபரணங்களையும் கலட்டி கொள்ளட்டும் என்று புரண்டு படுப்பது போல, உறக்கத்திலே புரண்டு படுப்பது போல அவள் திரும்புகிற போது விழித்து விட்டாளோ என்று பயந்து எல்லா வைணவர்களும் அங்கேருந்து ஓடி ராமானுஜரிடத்திலே போய்விடுகிறார். அங்கே போய் நடந்ததை சொல்லுகிற போது, இப்போது மீண்டும் நீங்கள் உறங்காவெளி தாசருடைய வீட்டிற்கு செல்லுங்கள், அங்கே நடப்பதை என்னிடத்திலே வந்து கூறுங்கள் என்று சொல்லி அனுப்புகிறார். இந்த இடைப்பட்ட நேரத்திலே உறங்காவில்லிதாசர் வீட்டுக்கு வந்து விடுகிறார். அவரிடத்திலே பொன்னாச்சியார் நடந்த விஷயங்களை அனைத்தையும் சொல்லுகிற போது, நீ பேசாமல் இருந்திருந்தால் அவர்களே உன்னை புரட்டி மறுபக்கத்தில் இருக்கிற ஆபரணங்களையும் கலட்டி இருப்பார்களே, நீயாக புரண்டு படுத்ததனாலே இந்த செல்வங்கள் வைணவனுடைய வறுமைக்கு பயன்படாமல் போய்விட்டதே, நீ இவ்வாறு செய்யலாமா என்று பொன்னாச்சியை கடிந்து கொண்டிருந்தார் உறங்காவில்லிதாசர். இதையும் வந்து ராமானுஜரிடத்திலே தெரிவிக்கிற போது இருவரையும் அழைக்கிறார் ராமானுஜர். அவர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு பக்கம் இருந்த ஆபரணங்களையும் கொண்டு வந்து ராமானுஜனுடைய திருவடியிலே சமர்ப்பித்து நடந்த விருத்தாந்தங்களை சொல்லி, இந்த ஆபரணங்கள் வைணவருடைய வறுமையை போக்க பயன்படாமல் போய்விட்டது, அதை உங்களுடைய திருவடிகளிலே சமர்ப்பிக்கிறோம் என்று சமர்ப்பித்தார்கள் உறங்காவில்லிதாசரும் பொன்னாச்சியார். ஆக இந்த வைபவத்தின் மூலமாக பகவானுடைய வடிவழகு ஒரு தூய்மையான பக்தனை தன்னகத்தை எப்படி ஈர்த்து கொள்ளுகிறது என்பதை நாம் இங்கே நிதர்சனமாக பார்த்தோம். அதற்கு மேலே பகவானை சரணமடைந்தவர்கள் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களையோ நகைகளையோ பணத்தையோ பெரியதாக எடுத்துக்கொள்வதில்லை. இவை அனைத்தும் பகவத் பாகவத கைங்கரியங்களுக்கு பயன்பட்டால்தான் சிறப்பு என்ற நிலையிலே அவருடைய மனநிலை இருக்கும் என்பதையும் இந்த விருத்தாந்தம் மூலமாக நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.